ஓரொரு வருஷமாக, ஏன்னா ஒரு நட்சத்திர புள்ளி அப்படிங்கிறது ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் அப்படிங்கிறது நமக்கு கணக்கு. இன்னைக்கு ஒருத்தங்களுக்கு வந்து அஸ்வதி நட்சத்திரம் போகுது நாலாவது பாதம் அப்படின்னா அடுத்தது பரணி நட்சத்திரமாக வரும். அந்த கேது பகவானும் சுக்கிர பகவானும் பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா அவர்கள் அமர்ந்த நிலை அனுசரித்து தான் அந்தோட பெண்ணோட நிலை அப்படிங்கிறதும் அந்த ஜாதகத்தோட அடுத்த வருஷம் அவங்களுடைய மனோபாவகம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத சொல்ல முடியும். இது ஒரு பெண் தான் காரணம் அந்த பிரிவுக்கு பிரச்சனைக்கு அப்படின்னா அவங்கள்ட்ட பெற்றோர்கள்ட்ட சொல்லுவோம், இந்த வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் இந்த பெண் வந்து கொஞ்சம் கோபமாகத்தான் இருப்பாங்க, அதனால இந்த கொஞ்சம் ஒரு மனசஞ்சலம் அப்படிங்கிறது இருக்கும், வீட்டில் வந்து தனக்கு தேவையானது செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும் அப்படிங்கிறதே அங்கே சொல்லுவோம். இதே ஆண் ஜாதகம் காரணமாக இருந்ததுன்னா இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு வேலை பழு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லைன்னா வருமானம் சார்ந்த ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது அந்த பையனுடைய ஜாதகத்தில் இருக்கு. அதை நீங்கள் குறிப்பிட்டு சொல்லுங்க. அதை பற்றி அந்த பையன்கிட்டயோ பேச வேண்டாம் அப்படிங்கிறத எழுதியே கொடுப்போம். இல்லை இந்த ரெண்டு பேருக்குமே பிரச்சனைக்குரிய ஜாதகமாக இருந்ததுன்னா ரெண்டு ஜாதகத்தையும் சேர்க்கவே வேண்டாம்னு சொல்லுவோம்.